ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல பிள்ளைகளே, இதோ அவசரமான செய்தி, முக்கிய செய்தி, நல்ல செய்தி, நீ கேட்டே ஆக வேண்டும். ஆம் செல்லமே, இது முருகப்பெருமானின் உத்தரவு கூட. இந்த நல்ல நாளில் மனம் நிறைந்து நானும் இதோ உன் இல்லங்களில் தேடி வந்திருக்கிறேன். நான் இன்று நீ மனது உருகி என்னிடம் கேட்கும் எதுவாயினும் கிடைக்கப் போகிறது. இதோ எனது இந்த ஆசைகளை முழுமையாக கேட்டுவிட்டு உன் மனதில் இருக்கும் வேண்டுதல்களை என் பாதத்தில் வைத்துவிடு. அதை நான் உனக்கு நிறைவேற்றித் தருவேன். கவலைப்படாதே. உனக்கான நேரம் வந்துவிட்டது. நேரம் வரும் என காத்திருந்த உன் பொறுமையும் நம்பிக்கையும் இனி பலனடையப் போகிறது. தோல்வி என்பது இறைவனின் சோதனை. இந்த சோதனையை கடந்தால்தான் பரிசு கிடைக்கும். இப்போது நீ தோல்வியினை கடந்து விட்டாய். இனி நீ வெற்றியினை நோக்கி பயணிக்கப் போகிறாய் என்றுதானே அர்த்தம். கடந்த கால கசப்புகளை எல்லாம் மறக்க முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறாய். கடந்த கால விஷயங்கள் மலையளவு போன்று பாரமாக இருக்கலாம், அல்லது அது நல்லதொரு பாடத்தை கொடுத்து பரிசாக கூட இருக்கலாம். அதை நீ சரியாக புரிந்து கொண்டு நினைவில் வைத்துள்ளோம் என்பதை மிக மிக முக்கியம் என் செல்லமே. உன் கடந்த காலத்தை பார்க்கும்போது உன் எதிர்காலத்தை உருவாக்கும் விதமாக இருக்கும். எனவேதான் நான் ஒவ்வொரு முறையும் கூறுவது, உன் கடந்த கால நினைவுகளை எல்லாம் அழித்துவிடு என்று. அது தந்த அனுபவங்களையும் நல்லதொரு பாடங்களையும் உன் மத உன் மனதில் புதைத்துவிடு. மீண்டும் இந்த தவறுகளை உன் வாழ்க்கையில் நடக்காமல் பார்த்துக்கொள். எந்த ஒரு சூழ்நிலைகளிலும் உன் மனதை ஆழ்ந்த தியானமும் நல்லதொரு பிரார்த்தனையும் உன் வாழ்விற்கு நல்லதொரு வழி வகுக்கும். இந்த இரண்டுமே உன்னுடைய பரபரப்பான வாழ்க்கையில் செய்ய முடியாது என நீ நினைக்கலாம். முருகா, நான் எப்படி தியானமும் பிரார்த்தனை செய்து கொண்டுதான் இருக்கிறேன், ஆனால் ஆழ்ந்த தியானத்தில் என்னால் உட்கார முடியவில்லையே, மனதை ஒருநிலைப்படுத்த முடியவில்லையே என்று நினைக்கலாம். ஆனால் உண்மை என்னவென்றால் இந்த இரண்டும் உன் வாழ்க்கையை சுலபமானதாக மாற்றிவிடும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அமைதி என்பது ஒரு சக்தி வாய்ந்த ஆற்றலாகும். எந்த ஒரு சிக்கல்களுக்கும் மனதை அமைதியாக வைத்துக்கொண்டு சிந்தித்தால் நிறைய வழிகள் பிறக்கும், நேர்மறையான எண்ணங்கள் பிறக்கும், ஆயிரம் ஆயிரம் பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். ஏனென்றால் முருகா முருகா என்று நீ செய்யும் ஒவ்வொரு பிரார்த்தனையும் இந்த முருகப்பெருமான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். உனக்கு ஏதாவது வேண்டுமென்றால் யாரையும் நாடி போகாதே.
என்னிடம் சப்தமிட்டு கேள். சப்தமிட்டு பாதம் முன் மண்டியிட்டு கேட்கும். ஆம் செல்லமே, ஆள் மனதிலிருந்து கேட்கும் எதுவென்றாலும் நிறைவேற்றத்தான் தரப்போகிறேன் உனக்கு. இந்த முருகப்பெருமானிடம் உனக்கு என்ன வேண்டுமோ கேள், நிச்சயமாக நிறைவேற்றி தருவேன் என் செல்லமே. உன் மன வலிமையுடன் போராடி அந்த போராட்டத்தில் வெற்றியையும் கண்டுவிட்டாய். கவலைப்படாதே, நீ கண்ட தோல்விகள் இதுவரை எல்லாம் வெற்றியாக மாறப்போகிறது. உன் வெற்றிக்கான நடுவில் ஏன் இத்தனை சறுக்கல்கள் தோன்றுகிறது என்றால் உன் மன வலிமையை சோதிப்பதற்காகவே. உன் மன வலிமையுடன் போராடி அந்த போராட்டத்தில் வெற்றியையும் கண்டுவிட்டாய். புரிகிறதா? ஒவ்வொரு முறையும் நீ கஷ்டங்களையும் துன்பங்களையும் அனுபவிக்கும் போது எந்த துணையுமின்றி நிர்கதியாய் நிற்பது போல் உணர்கிறாய் அல்லவா? யாருமே இல்லை, நடுவில் எந்த துணையும் இல்லாமல் நிற்கதியாய் நிற்கின்றேன் முருகா என்ற எண்ணத்தை மறந்து ஒரு நிமிடம் கண்களை மூடி எதையும் யோசிக்காமல் சாந்தமாக மாறி அமைதியான சூழலை உனக்குள் கொண்டு வா. கொண்டு வந்து விட்டாயா? அந்த நிமிடம் நிற்கின்றதே, இந்த முருகப்பெருமான் பிடியில்தான் உன்னை நான் தாங்குகிறேன். அதை நீ மனமாற உணருவாய். உன் வாழ்வில் என் துணையோடு பல மங்களகரமான நிகழ்வுகள் உண்டாகப் போகிறது, நடக்கப் போகிறது. அந்த நேரத்தில் மயங்காதே, கலங்காதே என் செல்லமே. காலம் பொன் போன்றது. வரும் பொன்னான நாட்களில் உன் வீட்டில் நல்லது நிச்சயமாக நடக்கும். எல்லோருக்கும் வாழ்க்கையில் ஏமாற்றங்கள், தோல்விகள், தவிப்புகள், துரோகங்கள் இருக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் பொருட்படுத்தவே கூடாது. சில விஷயங்களை அப்படியே விட்டு விடுவது நல்லதுதான் என் செல்லமே. எதை நோக்கி பயணம் செய்வது உனக்கு நல்லது, அதை மட்டும் நீ முதலில் தீர்மானித்து அதன்படி நட. ஏனென்றால் உன்னை சுற்றி உள்ள சில பிரச்சனைகளுக்கான தீர்வு உன்னிடமேதானே இருக்கிறது. முதலில் அதை புரிந்து கொண்டு வாழ கற்றுக்கொள். பிரச்சனைகள் எல்லாம் உடனே காணாமல் போய்விடும். அந்த காணாமல் போகும் காலம் வந்துவிட்டது. நம்பிக்கையோடு என்னை முழு நம்பிக்கையோடு வணங்கி இருந்தால் நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். சில நேரங்களில் நீ விரும்பும் விருப்பம் எல்லாம் நியாயமானதுதான். நிரந்தரமற்ற பிறர் அன்பிற்காக ஏங்கி தவிக்கிறாய் நீ. வாழ்க்கையே போர்க்களமாக இருக்குதென்று கவலைப்படாதே. சீக்கிரமாகவே இந்த நிலைமை நிச்சயமாக மாறும். என் மீது நம்பிக்கை எல்லாம் சரியாகிவிடும். எனக்கு நீ முக்கியம் தங்கமே. நீ கேட்டதை விட உனக்கு அதிகமாக கொடுக்கப் போகிறேன். உனது விருப்பம் நியாயமானது என்று நினைக்கும் நீ அதற்கு தடையேதும் வந்தால் என்ன செய்வது என்று தெரியாமல் தவிக்கிறாய். கவலைகளை தூர வைத்துவிட்டு சலனமற்ற என் பாதங்களில் சரணடைந்து விடு. தடைகளை அனைத்தும் நொறுங்கும். நிச்சயமாக உனக்காக இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். உன்னுடைய எந்த குறையும் இல்லாமல் சகல சௌபாக்கியத்துடன் உன்னை வாழ வைக்கப் போகிறேன்.
ஆகவே உனக்கான நல்லதொரு விடிவு காலம் உனக்கு காத்திருக்கிறது. இது போதும் அல்லவா? உனக்கான எல்லாமே நடக்கத்தானே போகிறது. பின் எதற்கு உனக்கு ஆறுதல் வார்த்தைகள்? தேம்பிக் கொண்டிருக்கும் உன் மனதை நான் தேற்றப் போவதும் இல்லை. ஏனென்றால் நீ போதுமான அளவு வாழ்க்கையில் காத்திருந்து விட்டாய். நீ இனி எங்கும் எதற்கும் காத்திருக்க அவசியமே இல்லை. இதுவரை நீ அனுபவித்த வேதனைகள் எதுவும் இனிமேல் தொடராது. உன் கர்ம வினைகள் எல்லாம் குறைந்து இனி உன் வாழ்வில் இந்த முருகப்பெருமான் செய்யும் அற்புதங்கள் நடக்கும் காலம் துவங்கிவிட்டது. இன்பங்களை அனுபவிக்க தயாராக இரு, மகிழ்ச்சியோடு தயாராக இரு. வருகின்ற காலம் சர்வ நிச்சயமாக உனக்கு வசந்த காலம்தான். சில நேரங்களில் இது நடக்குமா நடக்காதா என்று இனி நீ யோசிக்கவே தேவையில்லை. உனக்கு வரவேண்டிய நேரத்தில் எல்லாம் நிச்சயமாக எல்லாம் வந்து சேரும் என் செல்லமே. இனி ஒவ்வொரு நாளும் உன் மனம் விரும்பிய அனைத்தும் உன் வாழ்வில் நடந்தேறும். நீ கனவில் கண்ட நிகழ்ச்சிகள் எல்லாம் நிஜத்தில் நடக்கும். நீ எதிர்பார்த்த சந்தோஷ தருணங்களை சந்திக்கப் போகிறாய். கவலைப்படாதே. உன் வாழ்வில் இனி என் அற்புதங்களை நிகழ்த்தி எதிர்பார்த்த அத்தனையும் உன் மனம் கோணாமல் இந்த முருகப்பெருமான் நடத்தி வைக்கப் போகிறேன். ஆம் செல்லமே, இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. அவசரமான செய்தி என்று சொன்னேன், முக்கியமான செய்தி என்று சொன்னேன், நல்ல செய்தி என்று சொன்னேன், நீ கேட்டு ஆக வேணும் என்று சொன்னேன். ஆனால் நான் சொல்வதை முழுவதுமாக பொறுமையோடு நிதானத்தோடு கேட்டு மனதில் பதித்து வைத்து விட்டாய். நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.